என் அன்பு பிள்ளையே உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம் அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம் விரக்தி ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் சில நினைக்கக்கூடாது அது உன்னை அழித்துவிடும் நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை வினை பயன் அவர்களை நிச்சயம் போய் சேரும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோடல் சிந்தனைகளை அசை போடுகின்றார் முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எரிந்துவிடும் அப்பொழுதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்க முடியும் கவலைப்பட்டது போதும் இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டால் அதுவரை சற்று பொறுமையாக இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்ற வருந்தாதே இவ்வுலகில் ஏமாறாதவர்களே கிடையாது ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுத்தான் இருக்கின்றார்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் முன்னை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும் எங்கும் எதிலும் பொறுமையோடு இரு உனக்கு அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன் உன்னுடைய கர்ம பலனை கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது நம்பிக்கையை கைவிட்டு விடாதே என்னை நம்பு யார் கைவிட்டாலும் இந்த சாகி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே தோல்வி ஏற்பட்டவுடன் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே நீ ஒரு நாள் வென்று விழுவா ஆனால் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே அது உன் தோல்வியை பலமடங்கு மடங்கு அதிகரித்துவிடும் கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன் நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும் கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும் துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும் வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறக்கக்கூடாது அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள் நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் தங்கமே உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன் என்னை வணங்க செய்தேன் உன் கர்மவினைகள் தீர்க்க செய்வேன் விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு தங்கமே விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றுவேன் கவலையை விடு எதை நீ தேடினாயோ அது நிச்சயம் உன்னை தேடி வரும் அதற்கு சாகி நான் பொறுப்பு மகிழ்ச்சிக்குள் உன் கண்கிமையை நீ திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன் நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே நம்பிக்கையை மட்டும் இழக்காது எல்லாம் நன்மைக்கு தடங்களுக்கு என்றும் வருந்தாது அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு கவலை இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுவேன் உன் எதிர்காலம் என் கையில் இருக்கின்றது எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை கைவிடு தங்கமே எனதருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் செழிப்பாக இருக்கும் அன்பு குழந்தையே உன் வாழ்வில் சமீப காலமாக நடந்த மாற்றங்களை உணர்கிறாயா உனக்குள்ளே ஒரு முன்னேற்றம் தெரிகிறதா விடியலை பயத்தோடு எதிர்கொண்ட நீ இப்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்றார் கொஞ்சம் தைரியமும் கொண்டுள்ளார் உன்னுடைய இந்த எண்ணத்தில் ஏற்பட்ட மாற்றம் பிரபஞ்சத்தில் உனக்கான சூழலை உருவாக்க ஆரம்பித்து விட்டது இதனை நீ தொடர்ந்து செய்துவா உன் வாழ்க்கையை நீயே நல்ல எண்ணங்களின் மூலம் செதுக்கப் போகின்றார் என்னுடைய வழிகாட்டுதல் எப்போதும் உனக்கு இருக்கும் நீ செய்யும் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படும் அது ஜெயமாகும் வெற்றி மற்றும் தோல்வி மனிதனின் தான் ஆனால் உன்னுடைய பங்கேற்புத்தான் முக்கியம் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உன் பங்கேற்பு முக்கியம் குழந்தையின் உன் வாழ்விற்கு நீயே நீதிபதியாக இருந்து நீ செய்ய போகின்ற ஒரு செயல் உன் பெற்றோருக்கும் மூதாதையருக்கும் நல்ல பெயரை வாங்கித்தருமா என்று யோசி வாங்கி தராது என்றால் அதனை செய்யாதே அது உன் கர்ம கர்மவினையை இன்னும் அதிகமாக்கும் எப்படி என்பதை உனக்கு பின்பு ஒரு நாள் விளக்குவேன் புரிந்து செயல்படு கடந்த இரு மாதங்களாக உன் புண்ணிய கணக்குகள் அதிகமாகிவிட்டன எப்போதிலிருந்து நீ எல்லோருடனும் சிரித்த முகத்துடன் உதவும் எண்ணத்துடன் நல்ல எண்ணத்துடன் பேச ஆரம்பித்து விட்டாயோ அப்போதிலிருந்து உன் புண்ணிய கணக்கு ஏற ஆரம்பித்து விட்டது குழந்தையை உன் பெற்றோருக்கு தெரியாது என்று நினைத்துக்கொண்டு தவறான நட்பு கொண்டு தவறான பழக்கங்களை பழகி வருகிறார் உன் பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மறவாதே இப்போதே அதிலிருந்து மீண்டு வந்துவிடு பின்பு என்னிடம் வந்து கண்ணீர் விடாது உன் கவனத்தை நல்ல விஷயங்களில் திருப்பி நான் உனக்கு துணையிருப்பேன் என்னால் இந்த பாரம் தாங்க முடியவில்லை என்னை இந்த பூமியில் இருந்து எடுத்துவிடு இப்படி பிள்ளைகள் வேண்டுவது ஒரு பெற்ற தாய்க்கு எத்தனை வேதனையோ அதைவிட வேதனையை எனக்குத் தருகிறது இந்த உலகம் பலவற்றால் ஆனது நாம் உயிர் வாழ பஞ்சபூத சக்தியும் தேவைப்படுகின்றது எல்லாவற்றிற்கும் நேர தேவைப்படுகின்றது மழையின் அவசியம் உண்டு என்பதற்காக எப்போதும் மழை பெய்து கொண்டிருந்தால் என்னவாகும் தங்கமே எல்லாவற்றிற்கும் கால நேரம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது நீ புரிந்து கொண்டு அனுபவிக்கும் கர்மவினை வேகமாக தீரும் அது புரியாத வரை வேதனை மட்டுமே இருக்கும் என்னிடம் நீ வந்த பிறகு உன் வாழ்வில் மாற்றம் வந்திருக்கின்றது நல்லது நடக்கும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள் நாள் முழுவதும் உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்கின்றேன் நீ காலையில் ஒரு நிமிடம் என் வாக்கினை படித்துவிட்டு கேட்டுவிட்டு உன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுகின்றான் வேலைகள் ஒரு பக்கம் நடக்க மனதில் உன்னுடைய கவலைகளை ஓடவிட்டுக் கொண்டே இருக்கின்றார் நானும் எந்தெந்த ரூபத்தில் எல்லாம் உனக்கு உதவி செய்ய முடியும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன் அழைப்பாயும் உன் மனதால் என் ரூபங்களை அறிய முடியாமல் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று என்னிடம் குறைகளை கூறுகின்றார் நானும் நீயும் ஒரே தான் என்பதை உணராததால் தான் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறுகின்றார் உன் மனம் அமைதியாகும் போது நான் உனக்கு செய்யும் நன்மைகளை நீ நிச்சயம் உணர்வார் உன் வாழ்வின் எந்த ஒரு தருணத்தில் நான் இருப்பதை நீ உணர்ந்தா உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா உன்னிடம் இருந்து அதை கேட்பதற்காகவே வந்துள்ளேன் உன் மனதில் இந்த நொடி மிகுந்த பாரம் இருக்கின்றது அதை நான் உணர்கின்றேன் உன் பாரத்தை இப்போதே இங்கே வார்த்தைகளாக இறக்கிவை அதை தூக்கி சுமக்காதே தங்கமே நீதான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது என்பது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம் எவ்வளவு காயப்பட்டாலும் உள்ளுக்குள்ளே மறைத்துக் கொண்டு வெளியே புன்னகை முகமாக நடமாடும் மனிதர்களே உலகின் மிகப்பெரிய சாதனையாளர்கள் பணம் என்ற போராட்டத்தில் அழகான குணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றது இதுவே நிதர்சனமான உண்மை உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும் போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும் துணிந்து நடைபோடும் துணையாக உன் சாயப்பா நான் வருவேன் உன் திறமையை பாராட்டுவோர் பல பேர் இருக்கும் போது பொறாமையில் பேசும் பத்து பேருக்கு பயமோ பதிலோ ஆயிரம் சொல்வான் அது அவனுக்கு பொழுதுபோக்கு ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும் ஏனெனில் இது உன் வாழ்க்கை அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும் குழந்தையே உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்து நினைப்பவரை விட வீழ்த்து நினைப்பவரே அதிகமாக இருக்கின்றனர் உன் வாழ்க்கையை நீ உயர்த்து மற்றவர் புருவம் தானாக உயரும் தவறு செய்கின்றார்கள் என்று வெறுக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் யாரையுமே நெசிக்க முடியாது எவ்வளவு வசதி படைத்தவர்களானாலும் வாங்க முடியாத ஒன்று மன நிறைவு மட்டுமே ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய் தீயவை தானாகவே குப்பை போல் உரத்தில் ஒதுங்கிவிடும் ஒருவரை சந்திக்கும் பொழுது புன்னகையுடன் சந்தியுங்கள் ஏனென்றால் புன்னகை அன்பின் ஆரம்பம் காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவுமே நடப்பதில்லை வெறும் காரணமே சொல்லிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதும் இல்லை வாழ்வை மகிழ்வாக்க இரண்டு வழிகள் அன்பாயிரு அன்பானவர்களோடு இரு மகிழ்ச்சியாக இருப்பார் சிக்கனம் பணத்தில் மட்டுமல்ல பயன்படுத்தும் வார்த்தைகளுக்கும் தேவை குழந்தையே நேர்மையான மனசாட்சி ஒரு மென்மையான தலையணை எவரையும் அடக்கியால ஆசையும் இல்லை எவருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமும் உனக்கில்லை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நேசிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள் அவர்களை இழந்துவிட்டால் திரும்பப் பெறுவது மிகவும் கடினம் குழந்தையே கடவுளிடம் வேண்டும் போது கிடைக்கும் நிம்மதியும் பிடித்தவர்கள் ஆறுதலாய் பேசும்போது கிடைக்கும் நிம்மதியும் ஒன்றுதான் உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்காதே யாருக்காகவும் உன்னை கொள்ளாதே ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக் கொள்பவர் கிடைத்தால் அவர்களை ஒருபோதும் தலைத்து விடாதே சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள் ஆனால் அதை செயல்படுத்தும் போது அது குறித்து சிந்திப்பதை நிறுத்திவிடும் எல்லாம் இழந்தாலும் கலங்காது காலி பாத்திரம் தான் நிரப்பப்படும் என்பதை மறந்து போகாது எல்லாம் தெரியும் என ஆட்டம் போடக்கூடாது பின் ஓடவிட்டு ஆட்டம் காட்டும் காலம் நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது தயாராக இரு நம்பிக்கையை விடாது என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே சந்தோஷமாக நீ வாழ்வார் உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது இனி நீ நலமோடு போகின்றார் நீ விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றார் அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் நிறைந்திருக்கும் உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம் தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார் உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய் அது உன்னை நலமோடு வாழ வைக்கும் உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகின்ற இது உன் சாயப்பாவின் வாக்கு குழந்தைகள் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நானிருக்க பயம் ஏன் கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன்